அதிமுகவின் வாக்கு சதவீதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை காட்டிலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிகரித்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் கே பழனிசாமி தெரிவித்துள்ளார் சேலம் ஓமலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பின்னடைவு என்பதெல்லாம் வேண்டுமென்றே தீய சக்திகள் திட்டமிட்டு பரப்புகின்ற பொய்யான செய்திகள் என்றார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அவர் மீண்டும் திட்டவட்டமாக கூறினார் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது இந்த தேர்தல் குறித்து ஊடகத்திலும் பத்திரிகையிலேயும் விவாத மேடைகளிலும் எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களும் பல்வேறு விமர்சனங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் அதற்கு பதில் தல்கின்ற விதமாக உங்களை நான் இந்த நேரத்தில் சந்திக்கின்றேன் தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்தில் கிட்டத்தட்ட எட்டு முறை பாரத பிரதமர் அவர்கள் வந்து சென்றதாக கிடைக்கப்பட்ட தகவல் அதோடு எட்டு இடங்களுக்கு மேலாக அவருடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்திருக்கின்றார் சென்னை மற்றும் கோவையில் ரோட் ஷோ அவருடைய பாரத பிரதமருடைய தேர்தல் சுற்றுப்பயணம் தேர்தல் பிரச்சாரம் தமிழகத்திலே நடைபெற்றிருந்தது அதேபோல பாரதி ஜனதா கட்சியுடைய முக்கிய தலைவர்கள் பாரதி ஜனதா கட்சியுடைய தேசிய தலைவர் நட்டா அவர்கள் பல முறை தமிழகத்திற்கு வந்து சுற்றுப்பயணம் செய்து அவருடைய வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர் ஆதரித்து பிரச்சாரம் செய்திருக்கின்றார் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் அதேபோல மத்திய அமைச்சர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் மற்றும் பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலின் போது அவருடைய கட்சியுடைய வேட்பாளர்களையும் கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் அதேபோல பாரத ஜனதா கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கம் வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வைத்த பாட்டாளி மக்கள் கட்சி பெரியவர் திரு ராமதாஸ் அவர்களும் திரு அன்புமணி ராமதாஸ் எம்பி அவர்களும் அவருடைய கட்சி வேட்பாளரும் கூட்டணி வேட்பாளர்களும் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் அதேபோல அவர் கூட்டணியில் அங்க வைத்த பல்வேறு கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய வேட்பாளர் அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளர் ஆதரித்து பிரச்சாரம் செய்தார் திரு உதயநிதி அவர்களும் அவருடைய வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் சென்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தார் அவருடைய கூட்டணி திமுக கூட்டத்தில் அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் இந்திய கூட்டணி கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் இங்கே நடைபயணம் மேற்கொண்டார் திரு காந்தி அவர்கள் பொதுக்கூட்டத்திலே அவருடைய வேட்பாளர் ஆதரித்து கூட்டணி வேட்பாளர் ஆதரித்து இங்கே தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் அதேபோல திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கம் வைக்கின்ற கூட்டணி கட்சிகள் விடுதலை திருத்தையினுடைய கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சி வேட்பாளருக்கும் அவருடைய கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் தேர்தல் நேரத்திலே பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் அதுபோல் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் இவர்களும் அவருடைய வேட்பாளருக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் ஆதரவை திரட்டினார்கள் அதே போல கொங்கு நாடு மக்கள் கட்சி தலைவர் வைகோ போன்ற கட்சியுடைய தலைவர்களும் அவருடைய கட்சிக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கும் ஆதரவு திரட்டினார்கள் சிறுபான்மையின் நோக்கிகளை பெறுவதற்கு ஐஎம்யூஎம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஐயுஎம்எல் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து சிறுபான்மைக்களை கவருகின்ற விதத்திலே கூட்டணி கட்சிக்கும் அவருடைய வேட்பாளருக்கும் ஆதரித்திருக்கிறார்கள் மத்தியிலும் இவர்கள் ஆட்சியில் இருந்தவர்கள் இங்கே வந்து பிரச்சாரம் செய்தார்கள் மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சியில் செய்தார்கள் அதோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் பாராளுமன்ற தொகுதி வாரியாக பிரித்து அங்கேயே முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பணமலத்தை வைத்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள் இதற்கிடையில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் தான் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்தேன் எங்கள் கூட்டணியில் தேமுதிக தன்னுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்தான் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள் இன்னும் சில தலைவர்கள் சில அமைப்புகள் எங்கள் கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது அவர்கள் அந்தந்த தொகுதியிலே தான் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது அதோடு ஊடகமும் பத்திரிகையும் விமர்சனங்கள் அண்ணா அதிமுக கூட்டணி பலம் இல்ல திமுக கூட்டணி பலம் அதிகம் இந்தியா கூட்டணி பலம் அதிகம் அங்கே இருக்கின்ற பிரதமர் வேட்பாளர் யார் என்று குறிப்பிடவில்லை அப்படியெல்லாம் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் செய்திகள் தொடர்ந்து வெளியிட்டன அவதூறு பிரச்சாரங்கள் அதிகமாக வெளியிடப்பட்டது விவாத மேடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி இல்லாததும் பொல்லாததும் மக்களிடத்திலேயே ஒரு குழப்பத்தை உருவாக்கின்ற விதமாக இந்த தேர்தல் வீச்சியெல்லாம் கையாண்டார்கள் எதிரிகள் இவ்வளவுக்கு இடையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த தேர்தலை சந்தித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றது இது அதிமுக கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம் எவ்வளவு பிரச்சனைக்கு இடையிலையும் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள் மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அதோடு ஊடகங்கள் பத்திரிகைகள் எந்த ஒரு ஆதரவும் இல்லாத எந்த இந்த சூழ்நிலையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி சிறப்பான முறையில் பணியாற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பெற்ற வாக்குகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலே அதிகமான வாக்குகளை பெற்று இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன் அதேபோல வாக்கு சதவீதத்தை பார்த்தீங்கன்னா பாரதி ஜனதா கட்சி ஏதோ வளர்ந்து விட்டதைப் போல பத்திரிகையில் ஊடகத்தில் ஒரு செய்தி இருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி பதினால பாரதி ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது அந்த கூட்டணியில் இப்ப இருக்கின்ற பெரும்பாலான கட்சிகள் இடம்பெற்றன அப்பொழுது அவர்கள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் வாக்குகள் பெற்றார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்பொழுது அந்த கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு வாக்குகள் குறைவு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ரெண்டு சதவீத வாக்குகள் குறைவாகத்தான் பெற்று பாஜக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றதாக செய்தியிலும் ஊடகத்திலும் தவறான செய்தியை பரப்பி வருவது வருத்தம் அளிக்கின்றது ஊடகம் பத்திரிகையும் நீங்கள் உண்மை செய்திகளை வெளியிடணும் வேண்டும் வெளியிட வேண்டும் இது உங்க பத்திரிகையிலையும் ஆதாரமான தான் நாங்கள் அதே போல திராவிட முன்னேற்றக் கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீத வாக்குகள் தனியாக பெற்றிருக்கிறார்கள் கூட்டணி இல்லாம திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக அவருடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு ஆக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெற்ற வாக்குகள் குறைவாக இருக்குது வித்தியாசம் குறைவாக இருக்குது ஆக குறைவான வாக்கு வித்தியாசம் ஆறு புள்ளி அஞ்சு ஒன்பது திராவிட முன்னேற்றக் கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெற்ற வாக்குகள் குறைவு ஆக அவருடைய வாக்கு சதவீதம் இன்றைக்கு குறைந்திருக்குது ஆறு புள்ளி அஞ்சு ஒன்பது சதவீதம் குறைஞ்சிருக்குது அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி கூட்டணி போட்டியிட்டு வெற்றி பெற்ற பொழுது அவர்கள் பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர்கள் கூட்டணியுடைய வாக்குகள் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு ஆக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெற்ற வாக்குகளை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இந்தியா கூட்டணி பெற்ற வாக்குகள் குறைவு ஆறு புள்ளி மூணு ரெண்டு சதவீத வாக்குகள் குறைஞ்சிருக்குது இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிமுக தான் கூடுதலான வாக்குகளை பெற்று பாரதிய ஜனதாவும் குறைந்த வாக்குகள் தான் பெற்றிருக்குது திராவிட முன்னேற்ற கழகமும் குறைந்த வாக்குகள் தான் பெற்றிருக்குது ஆனா பத்திரிகையில ஊடகத்தில் என்ன பேசுறாங்க அதிமுக வாக்கு வேறு கட்சிக்கு போயிட்டே சொல்றாங்க அண்ணா அதிமுக வாக்குகள் எங்கேயும் போகவில்லை அதைவிட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகள் அதிகம் என்பதை தெளிவுபடுத்துகிறேன் தென் மாவட்டங்களில் வலுப்பெறும் இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வேறு நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் சேலத்திலே எடுத்துங்க நீங்கள் எல்லாம் சேலம் பகுதியை சேர்ந்திருங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சேல நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருந்தது இப்போ நடைபெற்று முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே ஆட்சிக்கு வர என்பதற்காக நடைபெற்றது சட்டமன்ற தேர்தல் வேற நாடாளுமன்ற தேர்தல் வேற ஆகவே இன்னைக்கு கடந்த காலத்தில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில்

இருந்திருந்தால் போய் இருந்தால் அதெல்லாம் கவலை இல்ல அப்படி பார்த்தா திமுக இருக்கிற கூட்டணி கூட அதிமுக வந்து எல்லாம் தான் ஜெயிச்சிருக்க அதெல்லாம் வேற அதாவது ஒவ்வொருலயும் நடந்து முடிஞ்சதெல்லாம் வேற ஒவ்வொரு தேர்தலும் மாறுபட்ட கருத்தா இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல வேற மாதிரி போட்டிட்டாங்க ரெண்டாயிரத்தி அதுக்கு அடுத்த வருது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி மாறுபட்ட கூட்டணிகளும் மாறி மாறி அமைச்சிட்டு இருப்பாங்க ஆகவே அந்தந்த தேர்தல் போது அந்தந்த தேர்தல் வருகின்ற போது சூழ்நிலைக்கு தற்பவாறு வெற்றி தோல்வி அமையும் ஆகவே ஒரு கட்சி தோல்வி அழிஞ்சால் மறுபடியும் தோல்வி இடம் கிடையாது நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல திமுக ரெண்டே இடம் தான் வந்தது புரியுதுங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் திமுக நாலு இடம் தான் வந்தது ஆக திமுக அழிஞ்சு போச்சா திமுக அழிஞ்சு போச்சா அதெல்லாம் கிடையாது இதே பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக தமிழகத்தில் ஒரு இடம் கூட நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறல இப்போ வெற்றி பெற்று ஆக அவ்வப்போது மாறி மாறி தான் அரசியல் வரும் அதுக்காக இந்த பின்னடைவு என்பதெல்லாம் வேண்டும் என்றே திட்டமிட்டு பரப்பகின்ற ஒரு பொய்யான செய்தி இந்த கருத்து தான் சொல்லிருக்காரு தினத்தந்தி பத்திரிகை அதிமுக பாஜக இணைந்து போட்டி இருந்தால் பதினாறு இது மாதிரி கருத்து தான் சொல்லியிருக்காரு வேற எந்த கருத்து சொல்லல இந்த பத்திரிகை வந்த செய்தியில ஊடகம் கேட்கிறீங்க அது சொல்லியிருக்காங்க அது உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் பத்திரிகையிலேயும் ஊடகத்திலேயும் திருச்சி போடுறீங்க அதுதான் இந்த பத்திரிக்கை வந்துட்டு பாருங்க ஆக இதையெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஒரு கருத்தை வெளியிடுவது பொருத்தமா இருக்கு அதெல்லாம் முடிந்து போனது இனிமேல் பேசி என்ன பெருகும் முடிந்து போனதை பத்தி பேசுவதற்கு அவசியம் இல்லை வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிரிகளோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவித்துக் கொண்டிருக்கின்றார் ஆகவே நீங்களா நீங்க ஊடக நம்ம பத்திரிக்கை என்ன நாளா பேசுறீங்க மூணா போச்சு நாலா போச்சு ரெண்டா போச்சு ஓட்டு சதவீதம் ஒரு சதவீதம் அதிகமா இருக்குது அதெல்லாம் பிரிஞ்சு போங்காட்டிதான் ஒரு சதவீதம் கூடுதலா வந்திருக்குது சார் இது சார் போனதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னாச்சு சொல்லுங்க அப்போ மட்டும் நாடாளுமன்ற அப்ப அதுக்கு பின்னாடி வந்து சட்டமன்ற தேர்தல் என்னாச்சு அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களா இது சட்டமன்ற தேர்தல் வேற நாடாளுமன்ற தேர்தல் வேற மக்கள் பிரிச்சு பார்த்தா ஓட்டு போடுறாங்க நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட இடைத்தேர்தல் இருந்தது நிலக்கோட்டை நிலக்கோட்டையில் அண்ணா திமுக இருபத்தி ஆயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறார் அங்க திமுக வேட்பு தோக்கு நாடாளுமன்றத்தில் நாற்பதாயிரம் ஓட்டு கூடுதலாக வாங்குறாரு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர் எந்த சமயத்தில் எப்படி வாக்களோ அப்படி வாக்களிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அண்ணா தீமுகம் ஆட்சி அமைக்கும் என்பதை திடமாக சொல்லுவது சரிம்மா எந்த கருத்து நீங்கள் தான் திரிச்சு போடுறீங்களே கிடைச்சா போதுமே ஒரு வார்த்தை சொல்கிறதையும் உடனே கேட்குறார் அறிவியல் இப்போ ஆக அண்ணா தீவு அண்ணா தீவு அண்ணா யார் வேணாலும் சொல்லுவார் அவருக்கு எங்களுக்கு என்ன சம்மதம் வேண்டுமென்று திட்டமிட்டு குழப்பது போனதற்கேன்னு ஊர் சொன்னார் பாருங்க யாரு ஒரு கௌசி மினிஸ்ட்ரு சரி என்ன ரகுபதி திரு ரகுபதி பேசுறார் சொங்காட்டை என்ன அவருக்கும் அதிமுக என்ன சொன்ன வேணுமென்ற திட்டம் வந்து ஒரு குழப்பத்தை வர வைக்கிறது ஏதாவது அதிமுக பத்தி ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் செய்தி வரணும் அதை எடுத்து போடுறாங்க ரகுபதி எல்லாம் அதிமுக பேசுறது அருகதே கிடையாது ஏன்னா அதிமுக வேட்டி மாத்தி கட்டிட்டு போனவர் அதிமுக அவருக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் தலைமை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது அமைச்சராக்கினாங்க அடையாளத்தை காட்டினாங்க அந்த அடையாளத்தை வச்சுதான் திமுக போய் எங்களை பற்றி பேசுவதுக்கு அறிகுறி கிடையாது இப்படித்தான் பல தலைவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கு கூட இன்னைக்கு நீங்க கேட்டதுனால சொல்றேன் இல்லைன்னா மற்ற கட்சிகள் தலையிறதில்லை இன்னைக்கு அதிகமான வாக்கு வாங்கியிருக்கிறாங்கிறாங்க என்ன அங்கே கோவையில் கிடையாது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தி ஆறு வாக்குகள் தான் குறை வெற்றி வெற்றி வாய்ப்பு இழந்தார் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க அதில் இருபத்தி ஏழு வாக்குகள் தான் அந்த விட குறைவாக தான் வாக்கு வாங்கியிருக்காங்க அந்த சதவீதத்தை பார்த்தீங்கன்னா இவருக்கு அண்ணாமலை அவர்கள் குறைவான வாக்குகள் தான் பெற்றிருந்தார் ஆகவே ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றத்திலும் சரி சட்டமன்றத்திலும் சரி மாறி மாறி வருகின்ற பொழுது வாக்கு வித்தியாசம் மாறி மாறி தான் வரும் இப்போ கூட பாருங்க எடப்பாடியில் எடுத்துக்கோங்க உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரத ஜனதா தேமுதிக எல்லா கட்சியிலும் இடம்பெற்றிருக்கும் போது எட்டாயிரத்தி அறுநூத்தி ஓட்டுகள் கம்மி சட்டமன்றம் வந்தது சட்டமன்றத்தில் பாரதி ஜனதா கட்சி கிடையாது தேமுதிக இல்ல தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகள் நான் பெற்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது இதுல அண்ணா திமுக தேமுதிக இரண்டு நம்ம எங்களுக்கு எங்களுடைய பகுதியில் மற்ற அமைப்புகள்லாம் கம்மியானதாக இருக்குது இப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி இருநூத்தி வாக்கள் சூழ்நிலைக்கு தக்கவாறு வாக்களிக்கின்றது இயல்பு இதை வச்சுக்கிட்டு வெற்றி தோல்வியில் நிர்ணயிக்க முடியாது ரெண்டாயிரத்தி நான் மீண்டும் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற போட்டி அல்லும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி ஆட்சி பிடிக்கும் அதிமுக தனி பெரும்பான்மையோடு தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் இது திண்ணம் என்ன கேள்வி கேட்டு சார் ஒரு கட்சியை பத்தி விலகி போயிட்டாரு புரியுதா அவர் விலகி போயிட்டாரு அவருடைய ஆதங்கத்தில் இருக்கார் அவர் கனவு என்று கனவு அந்த வருத்தத்தில் அந்த வெறுப்புல இப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் உதிச்சு உதி திட்டு இவரை போல பல பேர் பேசினாங்க இவர் தான் பேசு இவரை போல பல பேர் பேசினாங்க நான் முதலமைச்சராக பதவி போது என்னெல்லாம் ஊடகத்திலே பத்திரிக்கையில் வெளியில் வந்தது எடப்பாடி பளிச்சாய் பத்து நாளைக்கு முதலமைச்சராக இருப்பாரா இருபது நாளைக்கு முதலமைச்சராக இருப்பாரா மூணு மாதத்துக்கு இருப்பாரா ஆறு மாதத்துக்கு இருப்பாரா நான் நாலு ஆண்டு காலம் ரெண்டு நாலாண்டு ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் அதுக்கு பிறகு கட்சி ரெண்டா போச்சு மூணா போச்சு சின்ன முடக்கம் அது முடக்கம் அப்படியெல்லாம் அது ஒரு பிரச்சாரம் இதையெல்லாம் முறியடிச்சு தான் தேர்தலில் சந்தித்து இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலே அதிக வாக்களை பெற்று அதாவது மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தோ அதை வணங்கி ஏற்றுக்கொள்ள இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் வச்சுட்டு நிர்வாகிகளை வச்சிருந்தா அதிகமான அவர் வந்து தனி இடங்களை பெற்றிருப்பார்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கட்சியுடைய தலைவரை போல பல தலைவர் இருப்பார்கள் போல் இருக்குது தான் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டு அப்படி நாங்கள் சொல்லல அந்த அதுக்கு என்ன பண்றது நாங்க அப்படி ஒண்ணு விமர்சனம் பண்ணல நீ இப்படி கேள்வி கேட்டு போட்டு பத்திரிகை பெருசா கொட்டை எழுத போடுவீங்க அதுக்கு நீங்க பாக்குறீங்க உங்களுக்கு விருப்பால செய்தி வேணும் அதுக்கு லாக தான் கிடைச்சவா அதெல்லாம் கிடையாது அதாவது அவர் யதார்த்தமா கேட்கிறாரு ஏன் பின்னடைவுன்னு கேட்கிறாரு இப்படி பல மாநிலங்களில் இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற காரணத்துல சரியான முறையில் அவர்கள் அதை சரி செய்யாத காரணத்தை அங்கங்கே இருக்கிற பிரச்சனையை சரி செய்யாத காரணத்துல சரிவு ஏற்பட்டிருந்தது அவ்வளவுதான் சார் அவரு கொடுக்குறதுக்கு நாங்க என்ன பண்றது அவர் கொடுக்குறாரா இல்லையான்னு யாருக்கு தெரியாது யூகத்தின் அடிப்பில் கேட்கிற கேள்வி கிடையாது நாங்க கூட்டியில் அங்கம் இல்லை பாரதிய ஜனதா கூட்டில அங்க வைக்கல அதனால அவருடைய அவர்கள் என்ன எங்களுக்கு தெரியாது நான் ஏற்கனவே இங்கே தான் சொன்னேன் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பத்து சொல்றேன் உங்க பேட்டின் வகையிலவே நான் தெரிவிச்சுக்கிறேன் உங்களை வச்சுதான் பேட்டி கொடுத்துருக்குறேன் தலைமையிலையும் பேட்டி கொடுத்துருக்கேன் கூட்டத்திலையும் பேசியிருக்கேன் அப்படின்னு இல்லை நீங்கள் ஒரு தலை பட்சமாக நீங்கள் சொல்லாதீங்க எங்களுடைய நோக்கம் வேற நீங்கள் இப்படியே பேசி பேசி ஒரு தவறான கருத்து வெளியிடாதீங்க நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காலம் தலைவர் காலத்திலும் சரி அம்மா காலத்திலும் சரி அம்மாவுக்கு பிறகும் சரி தொடர்ந்து தேசிய கட்சியோடு நம்ம கூட்டணி வச்சுக்கிறேன் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கிறோம் இல்லது காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறோம் வெற்றி பெற வரைக்கும் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டை மறந்துடுறாங்க ஆக இந்த நிலைமை மாற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தனித்து நாங்கள் போட்டிவிட்டோம் நீங்கள் சொல்ற மாதிரி எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் வேணும்னா தேசிய கட்சி எதோடு நாங்கள் சேர்ந்துருப்போம் அந்த எண்ணங்களே கிடையாது பல முறை தேசிய கட்சியோட இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டு உருவ காக்க முடியல தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்மளுடைய நாடாளுமன்றில் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படி தேர்ந்தெடுத்த மக்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனை தீர்க்க முடியல உரிமையை காக்கவும் தமிழ்நாட்டில் உரிமைகள் தடுத்து தமிழ்நாடு வளர்ச்சி பெறவும் நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்ற சுதந்திரமாக செயல்படவும் அதிமுக இந்த முடிவை எடுத்தது காவிரி நதிநீர் பிரச்சனை ஏழு பேர் ஏற்கனவே முப்பத்தெட்டு பேர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வெற்றி பெற்றாங்க திமுக்க திமுக்க கூட்டம் என்ன சாதிச்சாங்க இப்போ நாற்பது பேர் பாண்டிச்சேரோட வெற்றிருக்காங்க இப்போ என்ன சாதிப்பான்னு பார்க்கலாம் அதாவது சிறுபான்மை பெரும்பான்மைங்கிறதெல்லாம் இல்லை நாட்டு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்ததோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பார் அதை பத்தி இன்னும் சிந்திக்கலை வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்த கொடுக்கும் சார் என்ன ஹைலைன்ண்ணா எப்போனே ஃபிக்ஸ் பண்ணலையே டைமு ஃபிக்ஸ் பண்ணலையே எனக்கு கிடைத்த தகவல் புரியுதா சரிம்மா அது ஏற்கனவே நான் சொன்ன காரணம் தானே நான் இது பண்ணி உங்கள் முன்பு நான் பேட்டி கொடுத்துருக்கேன் அதில் எடுத்து பாருங்க ஏன்னா பேட்டி போட்டு காட்டிவிட்டுமா அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் ஒரு சிறப்பான கூட்டணி அமையும் வலுவான கூட்டணி அமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமில்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலையும் அதிமுக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் பாரதி ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லைங்களா இல்லைன்னா அன்னைக்கு அவங்க முன்னாடியே சொல்லியாச்சுங்க அதுதான் ஒரு ரிப்பீட் பண்ணியிருக்க நடந்து முடிந்த நாடாளுமன்றத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளருக்கு வாக்களித்த வாக்காளர் மக்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவதற்காக அள்ளும் பகலும் உழைத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் அனைத்து மட்ட நிர்வாகிகளுக்கும் கழக தொண்டர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல தேர்தல் நேரத்தில் எங்களோ கூட்டணி அமைத்து அந்த கூட்டணி வேட்பாளருக்கும் எங்களுடைய வேட்பாளருக்கும் ஆதரித்து பிரச்சாரம் செய்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மனமாத நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்து வருகின்றேன் அதான் வாக்கு எண்ணிக்கை குளறுபடி இருக்குது மறு வாக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க ஆனா இல்லைன்னு இருக்கிறாங்க அவர்கள் நீதிமன்றத்துக்கு போறதுக்காக இன்னைக்கு நான் பத்திரிகை செய்தி பார்த்தேன் அவர்களும் பேசினாங்க அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் தலைமை தேர்தல் அருகே அனுப்பிச்சிருக்கிறாங்க இன்னும் அது பதில் வரல

வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்புறது இந்த பிரச்சாரத்துல முற்றுப்புள்ளி வச்சாச்சு அனைவருக்கும் நன்றி வணக்கம்